Hello friends, இன்றைக்கி நம்மளோட இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டான எல்லோருக்கும் பிடிச்ச இறால் வறுவல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இது ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்மளோட வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி இறால் வறுவல் செய்கிறதுக்கு அரை கிலோ இறால் சுத்தம் பண்ணி ரெடியாக எடுத்துட்டேன். இப்போது வேறு ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சோம்பு தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க இறாலை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நமக்கு வந்து இது மாதிரி செய்யும்போது நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இது வந்து ஊறணும்லாம் அவசியம் கிடையாது, நம்ம உடனே செஞ்சிடலாம். மசாலா எல்லாமே நமக்கு மிக்ஸ் ஆகி ரெடியாக இருக்குது. இப்போது ஒரு பாத்திரம் ஒன்று ஸ்டவ்வில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இறாலை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இப்போ இறாலை வந்துட்டு வேக வைக்கணும். தண்ணி ஊற்ற வேணாம், ஏன்னா நமக்கு இறால்லே வந்து தண்ணி விடும். அதனால் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுடுவோம். இறால் வந்துட்டு தண்ணி விட்டு வெந்து வரட்டும். ஒரு ஒரு நிமிஷத்துலேயே நல்லா கொதித்து இறால்லேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இன்னுமே இது ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் சிம்லேயே வச்சு வேக வைக்கணும். அதாவது அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி போயிட்டு இந்த மசாலா இறால் எல்லாமே வெந்து வரணும். இந்த மசாலாவோட ஸ்மெல் போய் இறால் எல்லாமே நல்லா கரெக்டாக வெந்து வந்துடும் நமக்கு அந்த தண்ணி சுண்டுறதுக்குள்ளே. நம்ம இப்போ ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ எனக்கு த்ரீ மினிட்ஸில் நல்லாவே இறால் சூப்பராக வெந்து வந்துருச்சு. மசாலா எல்லாமே வந்து நல்லா ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சுக்கலாம். வேறு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் எண்ணெய் அப்படி இல்லை அப்படின்னா வேறு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது கூடவே நீள் நீளமாக கட் பண்ண பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா நீள் நீளமாக கட் பண்ணி எடுத்துட்டேன். வெங்காயம் ஓரளவு கொஞ்சம் வதங்கி வரட்டும்.
இப்போது நமக்கு வெங்காயத்துக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நமக்கு இறாலில் ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டோம். இப்போ வெங்காயத்துக்கு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். பொடியாக நறுக்குன பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்க்கும் போது வந்து நமக்கு அந்த இறால் வந்து சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதோட வாசமுமே நல்லாயிருக்கும். இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். அந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். அந்த பச்சை இல்லாமல் வெங்காயத்தில் உள்ள ஈரம்லாம் போயிட்டு நல்லா வதங்கி வரணும். அப்போதான் நமக்கு வந்து இந்த இறால் வந்துட்டு வறுக்கையில் நமக்கு ஈரப்பதம் இல்லாமல் நல்ல ஒரு நல்லா கிடைக்கும். இப்போ நம்ம இந்த எடுத்து வச்சுருக்க இறாலை வந்துட்டு அதில் சேர்த்துக்கலாம். இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சா போதும். அந்த எண்ணெயோடு அந்த இறாலும் சேர்ந்து நமக்கு வாசமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. உங்களுக்குமே இந்த இறால் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம செஞ்ச உடனே வந்துட்டு நம்ம சாப்பிட்ருவோம். இது ரசம் அப்புறம் சாம்பார் சாதம் இது மாதிரி நிறையா சாப்பாட்டுக்கு வந்துட்டு இது சூப்பரான ஒரு சைடிஷாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you. Bye.